கோயில் நிர்மாணம் நானா தன்னிச்சையா பண்ணேன்னு எல்லாம் சொல்றாங்க. அது கிடையாது. அந்த அம்மா ஏன் என்ன ஒரு துரும்பா வச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. இதுதான் சத்தியம், இதான் உண்மை. இது இந்த நிமிஷம் வரைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் சிறப்பா இருக்கணும். இங்க வர்றவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், எல்லாம் அன்பா இருக்கணும், ஒருத்தரை ஒருத்தரை அனுசரிச்சு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு எல்லாருக்கும் இந்த தெய்வம் கொடுக்கணும். எல்லாரும் அன்பா இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய.
நம பார்வதி பததே ஹர ஹர மகாதேவா. ஜெய் ஆதிபராசக்தி ஜெய ஜெயா. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எல்லாம் வல்ல சர்வ சத்குருநாதனுடைய திருவருளை துணை கொண்டு நமது வெள்ளியூர் கிராமத்தில் வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை வேண்டிய வண்ணம் அருள் பாலித்து நம்மையெல்லாம் காத்து ரட்சித்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு விநாயக பெருமான் முதற்கொண்டு ஏனைய பரிவார தெய்வங்களோடு நமது கிராமத்திலே எழுந்தருளி அருள் பாலித்து இருக்கக்கூடிய அருள்மிகு நாகாலம்பிகையினுடைய பரம்ஜோதி நாகாலம்பிகையினுடைய ஆலய மகா கும்பாபிஷேகம் சீரோடும் சிறப்போடும் இன்றைய தினம் 9 காலங்கள் யாக வழிபாடுகள் எல்லாம் நிறைவு பெற்று நாளைய தினம் மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி பெருவிழாவானது நமது ஆலயங்களிலே பத்திரிகையிலே அச்சிட்ட வண்ணம் சரியாக 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக இந்த மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி பெருவிழாவானது நடைபெற உள்ளது. இந்த அம்பிகையாகப்பட்டவள் நமது கிராமத்தில நமது நகர்வாழ் மக்களுக்கு நாளைய தினம் பிரத்யக்ஷ ரூபிணியாக நாகால் அம்பிகையாக நம்ம எல்லாம் காட்சி அருள்பாலிக்க உள்ளார். அப்பேற்பட்ட அந்த அம்பிகைக்கு மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி வைபவமானது நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விசேஷமான முறையிலே அலங்காரங்கள் எல்லாம் செய்து வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் விபூதி குங்கும அருட்பிரசாதங்கள் அன்னப்பிரசாதங்கள் எல்லாம் வழங்க உள்ளார்கள். இந்த ஆலயத்தில வருகை தரக்கூடிய அனைத்து கன்னியா குழந்தைகளுக்கும் சகல விதமான வித்யைகளும் உச்சித காலங்களில ஜாதகத்திலே இருக்கக்கூடியதான கால சர்ப்ப தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து உச்சித காலங்களில வரதட்சிணை விக்கீரணம் என்று சொல்லக்கூடியதான நமது மனோபீஷ்ட பிரகாரம் அவரவர்களுக்கு பிடித்தாற் போல விவாக கல்யாணங்கள் எல்லாம் நடைபெற வேண்டும் என்பதை அம்பிகையினிடத்திலே பிரார்த்தித்து யாதொருவன் இந்த அம்பிகையை வழிபடுகின்றானோ அவர்களுக்கு சகல சௌபாகியங்களையும் சம்பத் என்று சொல்லக்கூடியதான சகல சௌபாகியங்களையும் அருள்பாலிக்கின்றாள் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள். அப்பேற்பட்டதான நாகதேவியினுடைய திருவருளை அனைவரும் பிரார்த்தித்து இந்த விழாவினை சிறப்பித்து வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ என்ற வாக்கிற்கிணங்க இந்த உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டி ஒரு மனதோடு பிரார்த்தனை செய்து கொண்டு நமது இந்த கும்பாபிஷேகம் ஆரம்பத்து முதல் இந்த கும்பாபிஷேகம் இந்த ஆலயம் சிறப்புறு முறையிலே இதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஐயா சொல்லும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு மரத்துக்கு அடியில இந்த ஆலயம், இந்த அம்பாளாகப்பட்டவள் நம்ம எல்லாம் காத்துட்டு இருந்தா இந்த காலம் வரைக்கும் ரொம்ப பிரம்ம பிரயத்தனம், அந்த கல்லிலால் செய்த பேர் கையிலை விட்டு அகலாராமே என்றதான வாக்கிற்கு நாங்க இந்த ஆலயத்தை அம்பாளுக்காக ஏற்படுத்தி நமது கிராம மக்கள் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆலயம் கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அந்த அப்பேற்பட்ட அம்பிகைக்கு ஆலயங்களை அமைத்து நமது சுதாகரண்ணா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நம்ம கிராம மக்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அவருக்கெல்லாம் நம்ம எவ்வளவு ஒரு பெரிய முகஸ்துதிக்காக இல்லைனாலும் அவருடைய இந்த திருப்பணியாகப்பட்டது நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம். அப்பேற்பட்ட அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் நமது கிராமத்தின் சார்பாக நன்றி கலந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் இன்புற்று வாழ வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு நமது அம்பிகையினுடைய திருவருள் அவர்களுடைய குடும்பத்திற்கு பிரார்த்திப்போமாக. ஓம் சக்தி பராசக்தி.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒலி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை, எளியோன் சாயே எந்தன் சாயே துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னிதவிய பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட மழையென உனதருள் பொழிந்திட மனதினில் கவலைகள் மறைந்திட வருவாய் சாயே பகவான் சாயே வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே துணையே சாயே பாவா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னிதவிய பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே நினைத்தால் பெருகும் அருளாசியே உனையே தொழுவேன் படியேறியே ஒலி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட மழையென உனதருள் பொழிந்திட மனதினில் கவலைகள் மறைந்திட வருவாய் சாயே பகவான் சாயே வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே உன்னால் நடக்கும் நல்லாட்சியே விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை பிறவிகள் அது ஒரு தொடர்கடை வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை எளியோன் சாயே எந்தன் சாயே துணையே சாயே பாவா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய் கரங்கள் நீட்டி வா என்கிறாய் சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய் கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது புயலென வரும் துயர் விலகுது என்னித வியப்பது பெருகுது உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே நெஞ்சம் முழுதும் நினைவே தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, உடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை எளியோன் சாயே எந்தன் சாயே துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னிதவிய பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் ஆசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னித வியப்பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன்.